ranipet மாவட்டம் அய்யம்பேட்டைச்சேரி கிராமத்தில் பல்லவர் மற்றும் பாண்டியர் கால மன்னர்களால் கட்டப்பட்ட திருக்கோவிலில் மகாவிஷ்ணுவின் அவதாரமாக விளங்கும் நரசிம்ம சுவாமி பிரதிஷ்டை செய்து ராசப்ப சித்தர் வழிபட்ட சிவாலயமாக விளங்கும் அருள்மிகு ஶ்ரீ மரகதாம்பாள் உடனுறை நரசிம்மேஸ்வரர் திருக்கோவிலில் ஆடி மாத வளர்பிறை பிரதோஷ விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக திருக்கோவிலில் நந்தி பகவான் மற்றும் சிவபெருமானுக்கு பால், தயிர், மஞ்சள், தேன், சந்தனம், இளநீர், பஞ்சாமிர்தம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்களை கொண்டு அபிஷேகம் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பல்வேறு வகையான பூ மாலைகள் மற்றும் மலர்களால் நந்தி வாகனத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த பிரதோஷநாதருக்கு சிவபூதகன வாத்தியங்களுடன் கோவில் முழுவதும் வலம் வந்து அங்கு கூடியிருந்த திரளான பக்தர்களுக்கு நரசிம்மேஸ்வரர் அருள்பாலித்தார். தொடர்ந்து திருக்கோவிலில் இருந்த திரளான பக்தர்கள் சிவனை மனதில் நினைத்தபடி பிரதோஷநாதரை தாலாட்டு பாடியபடி சுவாமியை வணங்கி வழிபட்டனர்.